இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, இதை செய்ய இயேசுவுக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா? மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே இருக்கிறது. கலிலேயாவிலே இயேசு ஒரு நாள் நடந்து போகையில் இரண்டு குருடர் அவருக்கு பின்னே சென்று, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக்கடவது என்றார். உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. கண் பார்வை இல்லாத போதும் இயேசுதான் இந்த உலகத்தின் மேசியா என்று அந்த குருடர் அறிந்திருந்தார்கள். இயேசு அங்கு வந்த செய்தியை கேள்விப்பட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். தாவீதின் குமாரனே என்று இயேசுவை முதலாவது வேதத்தில் கூப்பிட்டவர்கள் இவர்களே. ஆண்டவருடைய இரக்கம்தான் இந்த உலகத்தில் நம்முடைய பிரதான தேவை என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருந்ததினால் தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று இரக்கத்திற்காக கேட்டார்கள். ஆண்டவருடைய இரக்கத்திற்கு முடிவில்லை. தினமும் நாமும் தேவனுடைய இரக்கத்திற்காக ஜெபிப்போம். இயேசு அந்த வீட்டிற்கு வந்த பின்பும் அந்த இரண்டு குருடரும் இயேசுவை பின்பற்றி வந்தார்கள். விடாமல் இயேசுவை பின்பற்றினார்கள். காரணம், அவர்களுக்கு இயேசு சுகம் தருவார் என்று விசுவாசித்ததினால் பின்பற்றினார்கள். அவர்கள் இயேசுவை விசுவாசித்தபடியினால் தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அப்போது இயேசு அவர்களிடம், இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். உடனே அவர்கள் கடந்த நாட்களில் பட்ட கஷ்டத்தை பற்றியோ, நிகழ்காலத்தில் எப்படி கஷ்டப்பட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார்கள் என்பதை பற்றியோ கூறவில்லை. ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்று உடனடியாக பதிலளித்தார்கள். அப்போது இயேசு அவர்களுடைய கண்களை தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக்கடவது என்றார். உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அப்பொழுது இயேசுவை முகமுகமாய் பார்த்தார்கள். நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும் போது நாமும் இயேசுவை பார்க்க முடியும். தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று நாமும் நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய தேசத்திற்காக தினமும் ஜெபிப்போம். பல வருடங்களாக கண் பார்வை இல்லாத போதும் இயேசுவிடம் விசுவாசத்தோடு வந்தபோது சுகமானார்கள்.
நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நாமும் நெடுங்காலமாய் காத்திருந்த ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு தேவைக்காகவும் விசுவாசத்தோடு இயேசுவின் இரக்கத்திற்காக கேட்போம். நமக்கு அற்புதத்தை செய்ய இயேசுவுக்கு வல்லமை உண்டு என்று நாமும் விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் இயேசுவே நமக்காக செய்வார். இன்று இயேசு நம்மையும் பார்த்து, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்கும் போது நாமும் ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்று பதில் கூறுவோம். நாம் விசுவாசிக்கும் போது தேவனுடைய மகிமையை நாம் காண்போம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீங்க எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று நாங்களும் வேண்டுதல் செய்கிறோம் அப்பா. எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்கிறதற்கு உங்களிடத்தில் வல்லமை உண்டு என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு காரியத்திலும் உங்கள் மகிமையை காண்பதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.